ஹாய்மா,
வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு என்ன சமையல்?
இன்றைக்கி வந்து ஆள்வள்ளி கிழங்கு வடை செய்யலான் இருக்கேன்.
ஓகே
ஆள்வள்ளி எடுத்துருக்க தேவையான அளவுக்கு, உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அவ்வளோ தேவையான அளவுக்கு எடுத்துக்கங்க.
okay
இது வந்து எடுத்திருக்கேன்.
okay
இப்போ வந்து மூணு ஸ்பூன் பச்சரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, மூணு பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம்.
ஓகே ஓகே ம் ம்
இப்போ இதை அரைச்சிக்கணும் அரைச்சிக்கணும் அரைச்சிட்டோம் கொர கொரன்னு. இது இப்படி தான் அரைக்கணும்.
ஓகே ஓகே ம்
இப்படி அரைச்சா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு என்ன பண்ணுறது பாருங்கள். இப்போ மூணு ஸ்பூன் பச்சரிசி மாவு இதில் போடுறேன்.
ம்
தேவையான அளவுக்கு உப்பு,
ஓகே
ரெண்டு இது ரெண்டு வெங்காயம்,
ஓகே
மூணு பச்சை மிளகா. உங்களுக்கு பச்சை மிளகா காரம் வேணுன்னா கூட இன்னும் ஒரு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது கொத்தமல்லி, கருவேப்பிலை அது போட்டாச்சு. இது இப்போ அதுக்கு முன்னாடி எண்ணெய் காய வைக்க போகிறேன்.
ம் ஓகே.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கடல எண்ணெய்.
ம்
இதயத்துக்கு தேவையான நல்ல ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆனால் செக்கில் ஆட்டினா கடல எண்ணெய் இது தேவையானதுக்கு நமக்கு நமக்கு உடம்புக்கு நல்லது எப்பயுமே. இது இது செஞ்சு சாப்பிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது காயத்துக்கு முன்னாடி இது பிசைஞ்சிக்கலாம்.
சரி, ஓகே.
சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு ஹெல்த்து ரொம்ப நல்லது. குழந்த பிறந்தவங்களாம் கூட சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது. இது ஃபீடிங் பால்லாம் நல்லா வரும். இது சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த்து. மாசமாக இருக்கவங்களும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நான் இது எங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப அந்த வடை, அதனால் இது செஞ்சுருக்கேன். ஆள்வழி ஆள்வழி வடை இது. இது பிடிச்சிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும் செஞ்சிங்கன்னா. ஆனால் டேஸ்ட்டாக உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் வீட்டில் செய் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா எனக்கு க கமெண்ட் பண்ணுங்கள். பிசைஞ்சிட்டோம். இப்போ வடை எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ போட போகிறேன் வடை பாருங்கள். இப்போ கலர் வந்துருச்சு. இப்போ இந்த பாத்திரம் எடுத்துடலாம் நம்ம.
ஓகே.
எடுத்து எடுத்துட்டு ஸ்லோ பண்ணிட்டு இந்த நேரத்தில் தான் எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும். இது இது மாதிரி தான் கலர் வந்தால் எடுக்கணும்.
சூப்பராக இருக்கும் அது. சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். சுவையான ஆள்வள்ளி வடை ரெடி, டீ ரெடி. வாங்க சாப்பிட போகலாம். இப்போ சூப்பரான வடை ரெடி ஆச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. சாப்பிட போகிறேன். நீங்கள் நான் சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் செஞ்சு நல்லாவும் இருக்கும். இது கூட டீ வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். டீயும் இந்த வடையும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு கம்மாவில் சொல்லி பாரு சொல்லுங்கள். பாய்.